Hi friends, welcome to Meena's Menu. முன்னவனே யானை முகத்தவனே முத்திநலம் சொன்னவனே தூயமெய் சுகத்தவனே என்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்தாள் சரண்.
திருப்பாவை பன்னிரண்டாம் பாசுரம். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கிரங்கி நினைத்து முலைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேறாக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழநின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக் கினியானைப் பாடவும் நீ வாய்திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈடென்ன பேருறக்கம் அனைத்தில்லத் தாரும் அறிந்தேலோரெம்பாவாய்.
நேற்று நம்ம திருக்கச்சி அத்திகிரியில் உள்ள அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோயிலை பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? அதனுடைய தொடர்ச்சியை தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் தோன்றிய வரலாறு பார்த்திங்கன்னா, சோழர்களால் வேழமலையில் குகைவரை கோயில் கிழக்கு மேற்கே விரிவாக்கப்பெற்றது என்று கல்வெட்டுகளின் மூலம் அறியப்படுகிறது. பிறகு முதலாம் குலோத்துங்க சோழனும் விக்கிரம சோழனும் கோவிலை விரிவுபடுத்தினராம். பதினான்காம் நூற்றாண்டில் தாயார் சன்னதியும் அபிஷேக மண்டபமும் அமைக்கப்பெற்றன. சோழர்களின் வீழ்ச்சிக்கு பின் விஜயநகர அரசர்கள் கிழக்கு கோபுரம், ஊஞ்சல் மண்டபம் மற்றும் கல்யாண மண்டபங்களை நிறுவினர். அழகான சிற்பங்களை கொண்ட நூற்றுக்கால் மண்டபம் இங்கு உள்ளது. இம்மண்டபத்தின் தூண்களில் யாளி, போர்க்குதிரை, குதிரை மீது வீரர்கள் மற்றும் பல்வகை சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இதற்குள் உள்ள சிறிய நான்கு தூண் கொண்ட மண்டபத்தையும் சேர்த்து நூறு கால் மண்டபம் என அழைக்கப்படுகிறது. இது நான்கு மூலைகளில் தொங்கும் கற்சங்கிலிகள் சிற்பக்கலையின் விந்தையாகும். கிழக்கு கோபுரம் ஒன்பது நிலைகளுடன் நூற்றி எண்பது அடி உயரமுடையது. மலை மீது காட்சி தருவதால் மூலவருக்கு மலையாளன் என்ற பெயரும் உண்டு. மேற்கே நோக்கிய நிலையில் நின்ற கோலத்தில் உள்ளார். இரண்டாவது மாடியான மேல்மாடி வரதராஜ பெருமாள் சன்னதியான அத்திகிரி என்று அழைக்கப்படுகிறது. பெருந்தேவி தாயாருக்கு தனி சன்னதி உள்ளது. இத்தாயாரை காமாட்சி சரஸ்வதி வழி வழிபட்டுள்ளனர். வாரணகிரி என்ற முதல் மாடியில் நரசிம்மன் சன்னதி உள்ளது. இரண்டாவது திருச்சுற்றில் இருபத்தி நாலாவது படிக்கு எதிராக தங்கத்தினாலும் வெள்ளியாலும் ஆன இரண்டு பல்லிகள் உள்ளன. திருக்குளத்தின் கிழக்கு திசையில் சக்கரத்தாழ்வார் என பேசப்படுகின்ற சுதர்சன ஆழ்வார் சன்னதி அமைந்துள்ளது. தமிழகத்தில் எங்கும் காண முடியாத அளவில் பதினாறு கைகளுடன் இவர் உள்ளார். இவரை சுற்றியுள்ள அலங்கார வளைவில் பன்னிரண்டு சக்கரத்தாழ்வார் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அத்திவரதர் எனப்படும் அத்தி மரத்தால் செய்யப்பட்ட பெருமாள் அனந்த சரஸ் திருக்குளத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார். முழுதும் அத்தி மரத்தால் ஆன பள்ளி கொண்ட பெருமாள் நீண்ட நெடிய உருவம் நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை குளத்து நீரை முழுவதும் வெளியேற்றி சீ சீறி அத்திவரதரின் திருவுருவச் சிலையை வெளியே எழுந்தருளச் செய்து கோவிலின் வசந்த மண்டபத்தில் வைத்திருப்பர். அவர் நாற்பத்தெட்டு நாட்கள் பொதுமக்களுக்கு சேவை சாதிப்பார். இதில் முதல் இருபத்தி நாலு நாட்கள் சயன திருக்கோலம், அடுத்த இருபத்தி நாலு நாட்கள் நின்ற திருக்கோலம் என சேவை சாதித்து ஒரு மண்டல காலத்துக்கு பிறகு மறுபடியும் அந்த சரஸ் திருக்குளத்தில் எழுந்தருளச் செய்வார்கள்.
பல்லி வரலாறு. ஸ்ரீ சிருங்கிபேரர் என்னும் முனிவரின் இரு குமாரர்கள் கௌதம முனிவரிடம் சிஷ்யர்களாக இருந்தபோது பூஜைக்கு தீர்த்தம் கொண்டு வந்ததில் பல்லிகள் இறந்து கிடந்ததைக் கண்டு முனிவர் கோபம் கொண்டு இருவரையும் பல்லிகளாகும்படி சபித்து விட்டார். பிறகு சிஷ்யர்கள் வேண்டிக் கொண்டதால் காஞ்சி சென்றால் மன்னிப்பு உண்டு என கூறிவிட்டார். பிறகு இருவரும் சப்தபுரிகளையும் சுற்றி வந்துவிட்டு வரதராஜ பெருமாளிடம் மோட்சம் கேட்டனர். பெருமாள், உங்கள் ஆத்மா வைகுந்தம் செல்ல சரீரம் பஞ்ச உலோகத்தில் என் பின்புறம் இருக்க என்னை தரிசிக்க வருபவர்கள் உங்களை தரிசித்தால் சகல தோஷம் நீங்கி சேமம் உண்டாகும். சூரியன் சந்திரன் இதற்கு சாட்சி என்று மோட்சமளித்தார். ஆகையால் இத்தரிசனம் மிக முக்கியமானதாகும். தோஷ நிவர்த்தி பெற இந்த பல்லிகளை வணங்குகிறார்கள். இத்தலத்தின் வரலாறு. பிரம்மா தன் மனம் பரிசுத்தமாவதற்கு காஞ்சியில் யாகம் செய்தார். அச்சமயம் அவருடைய பத்தினியாக சரஸ்வதியை விடுத்து மற்ற இரு மனைவியராகிய சாவித்ரி, காயத்ரி ஆகியோருடன் இருந்து யாகம் செய்யத் தொடங்கினார். அதனை அறிந்த சரஸ்வதி மிகவும் கோபம் கொண்டு வேகவதி என்ற ஆறாய் வந்து யாகத்தை அழிக்க முயற்சி செய்தார். பிரம்மாவின் வேண்டுகோளின்படி மகாவிஷ்ணு யதோத்காரியாக வந்து பிறந்த மேனியாக குறுக்கே சயனித்து கொண்டார். பிரம்மாவின் யாகம் பூர்த்தியான உடனே யாக குண்டத்திலிருந்து புண்ணிய கோடி விமானத்துடன் பெருமாள் தோன்றினார். பின்பு பிரம்மா அத்தி மரத்தில் ஒரு சிலை வடித்து இங்கே பிரதிஷ்டை செய்தார். வேண்டும் வரம் தருபவர் என்பதால் இவர் வரதராஜர் என பெயர் பெற்றார். வரதராஜ பெருமாளின் தேவிக்கு பெருந்தேவி என்று பெயர். இத்திவ்ய தேசத்தில் தங்கபல்லி வெள்ளி பல்லிகளை தரிசனம் செய்தால் பல்லி வீழ்ந்த தோஷம் நீங்குமாம், நோய்கள் நீங்குமாங்க, நினைத்த காரியம் கைகூடுமாம். புத்திர பாக்கியம் தடைபடுபவர்கள் அமாவாசை திங்கள் கிழமை என்று வருகிறதோ அந்த நாளில் மரத்தையும் சன்னதியையும் சுற்றி வந்து வழிபடுகிறார்களாம். எல்லாவித தோஷங்களையும் நீக்கும் வரதராஜ பெருமாள். கிரகங்களில் புதன் கிரக தோஷங்கள் நீங்கும். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். சுதர்சன ஆழ்வாரை வழிபட்டால் திருமணத்தடை நீங்கும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். தாயாரை வழிபட்டால் பெண்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் நீங்கும்.
நவகிரகங்களில் குரு தோஷம் உள்ளவர்கள் வழிபட அதுவும் நீங்குமாங்க. இவ்வளவு சிறப்புகள் இருக்கு திருக்கச்சி அத்திகிரி அருள்மிகு வரதராஜ பெருமான் திருக்கோவில். நாளைக்கு திவ்ய தேச வரலாற்றில் நம்ம காஞ்சிபுரத்திலேயே இன்னொரு திருத்தலம் போலாங்க.
ஓம் நம சிவாய. ஸ்ரீ மாணிக்க வாசக சுவாமிகள் அருளிய திருச்சதகத்திலிருந்து ஒரு பாடல். மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சய சய போற்றி என்றும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே. இந்த மார்கழி மாதம் தொடங்கி நாம் நம் ஈசன் எம்பெருமான் கோவில் கொண்டு அருள் புரியும் தலங்கள் திருவானைக்கா, சீர்காழி, திருப்பெருந்துறை ஆகியவற்றை பார்த்தோம். அந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க இருப்பது ஸ்ரீ தையல் நாயகி உடனுறை ஸ்ரீ வைத்தியநாதர் ஆலயமாகும். இந்த ஆலயம் மயிலாடுதுறை சீர்காழி செல்லும் மார்க்கத்தில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அனைத்து இடங்களிலிருந்தும் பேருந்து வசதிகள் உண்டு. இந்த ஆலயத்தில் கிழக்கிலும் மேற்கிலும் ராஜகோபுரங்கள் இருந்தாலும் மேற்கு கோபுர வாசலையே பலரும் உபயோகிக்கின்றனர். கிழக்கு கோபுர வாசலின் முன்புறம் இரும்பு பந்தல் போடப்பட்டுள்ளது. வாயிலை தாண்டியதும் இடப்புறம் ஸ்தல விருட்சம் காணப்படுகிறது. இதனடியில் ஆதி வைத்தியநாதர் தரிசனம் கிடைக்கிறது. எதிரே வீரபத்ரர் சன்னதி. உள்வாயிலை கடந்ததும் தண்டாயுதபாணியை காணலாம். அடுத்து இடப்புறம் சித்தாமிர்த பொய்கை. காமதேனு ஈசன் மீது பாலை பொழிய அது வழிந்தோடி வந்து கலந்தமையால் கோஷீர தீர்த்தம் என்ற நாமமும் இதற்கு உண்டு. ஆலய பிரசாதமான மருந்து உருண்டையை உண்டு குளத்து நீரை அருந்தினால் வியாதி குணமாகும் என்பது பக்தர்கள் நம்பிக்கை. விநாயகரை அடுத்து கிருத்திகை அபிஷேக மண்டபம் உள்ளது. கிருத்திகை தோறும் ஸ்ரீ செல்வமுத்து குமரனுக்கு இங்குதான் அபிஷேகம் நடத்தப்படுகிறது. சுவாமி சன்னதிக்கு நேரே இரு துவஜஸ்தம்பங்கள் உள்ளன. ஆடிப்பூர அம்மன் சன்னதியை வணங்கி இடது பக்கம் திரும்பி உள் பிரதர்ஷனம் செய்கையில் சுவர்களில் அஷ்டலக்ஷ்மியரின் வண்ண சித்திரங்களை பார்க்கலாம்.
சுவாமி சன்னதி மேற்கு முகமாகவும் அம்பாள் சன்னதி தெற்கு முகமாகவும் அமைந்துள்ளன. ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கிறார். இக்கோவிலின் ஸ்தல புராணத்தை பார்க்கலாம். தட்சயாகத்துக்கு அழைப்பில்லாமல் அங்கு சென்ற பார்வதி தேவி அங்கு அனைவரும் தன்னை அலட்சியம் செய்ததால் அக்னியில் தன்னை மாய்த்து கொண்ட பிறகு ருத்ரன் தாண்டவமாடி பின்னர் சாந்தமாகி கல்லால மரத்தின் கீழ் தனிமையில் யோக நிஷ்டையில் இருந்தபோது நெற்றி கண்ணிலிருந்து நீர்த்துளி பூமியில் விழுந்து அதில் உண்டானவரே அங்காரகன் என்று என்கிறது ஒரு புராணம். பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் பௌமன் என பெயர் கொண்டார். பரத்வாஜ முனிவரின் வீரியத்தால் உற்பத்தியானதாக மற்றொரு புராணம் உரைக்கின்றது. அக்னி பகவானுக்கு விதேசியிடம் உதித்தவர் அங்காரகன் என்கிறது லிங்க புராணம். தட்சன் வேள்வியை நாசம் செய்த வீரபத்ரரே குஜன் என்கிறது மற்றொரு வரலாறு. அங்காரகன் சிறு விளக்கம். அங்காரகன் விநாயகரை குறித்து தவம் செய்து கிரக பதவியை பெற்றார். சிவந்த நிறமுடையதால் செவ்வாய் எனப்படுகிறார். இவரது மனைவியர் மாலினி, சூலினி ரஜோகுணமுடையவர். பெருந்தன்மை, நேர்மை, கண்டிப்பு, துணிச்சல், வைராகியம் போன்ற நற்பண்புகளை வழங்கி கௌரவம், அந்தஸ்தை அளிப்பவர். இவரை செவ்வரளி பூவால் அர்ச்சிப்பது விசேஷம். கருங்காலி மர சமித்துகளால் ஹோமம் செய்தால் கடன் தொல்லைகளை நீக்குவார். சிவப்பு வண்ண ஆடை, செண்பகப்பூ, பவளம் இதிலெல்லாம் பிரியம் அதிகம். பிரண்டையை காய வைத்து ஹோமத்தில் இடுவதால் பூப்படையாத மங்கையர் குறை தீருமாம். அங்காரகனுக்கு சரும நோய் பிடித்த போது இத்தல குளத்தில் நீராடி குணமடைந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு மண்டலம் இங்கு தங்கி ஈசனை வழிபட்டிருக்கிறார் குஜன். அப்போது அங்காரகன் கேட்ட வரத்தாலேயே பலர் நோயை குறைகளை ஈஸ்வரனும் அம்பிகையும் செல்வமுத்துக்குமரனும் நீக்கி அருள் புரிகின்றனர். தீராத நான்காயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு ரோகங்களையும் தீர்க்க கைலையிலிருந்து சிவனும் உமையும் அமிர்த சஞ்சீவினி என்ற ஔடதத்தையும் வில்வ மரத்தடி மண் மற்றும் தைலத்தையும் எடுத்து வந்தார்களாம். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட கிழிசல்களை, அதாவது பிரச்சனைகளை தைப்பவள் தையல் நாயகியாக திகழ்கிறாள். தைல நாயகிதான் தையல் நாயகியாக மருவியிருக்கிறாள் என்பது ஒரு சாரார் கருத்து. அம்பாள் நின்ற திருக்கோலத்துடன் நான்கு கரங்களுடன் அருள்பாலிக்கிறாள். சுவாமி சன்னதிக்கு பக்கத்தில் முத்துக்குமரன் சன்னதி. குமரகுருபரருக்கு பொன் பூத்த குடுமி என அடியெடுத்து கொடுத்த வள்ளல் இரு தேவியருடன் காட்சி அளிக்கிறார்.
தினமும் இரவு ஒன்பது மணிக்கு நேத்திரப்பிடி தரிசனம் புழுக்காப்பு நடைபெறுகிறது. புனுகு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், சந்தனம், எலுமிச்சை பழம், அரும்பு போன்றவற்றை முத்துக்குமரனுக்கு சாற்றி பால், பழம், பால் சாதம் வைத்து தீபாராதனை காட்டுவர். பின்னர் குமரகுருபரரின் பிள்ளைத்தமிழ் பாடி பள்ளி கொள்ளச் செய்த பிறகே அம்மையப்பரின் அர்த்தஜாம பூஜை நடக்கும். சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசுவாமி தீட்சிதருக்கு கண் பார்வை மங்கிய போது இங்கு வந்து நேத்திரப்பிடி சந்தனத்தை உண்டு கண்ணொளி பெற்றதாக கூறப்படுகிறது. சூரபத்மனை சம்ஹாரம் செய்ய முருகவேள் வேல் வாங்கிய பதியாகவும் இது குறிப்பிடப்படுகிறது. கஜலட்சுமி சன்னதிக்கு பக்கத்தில் திருமுறை பேழை உள்ளது. நடராஜ சபையில் சிவகாம சுந்தரி அம்மையுடன் மாணிக்க வாசகரும் காரைக்கால் அம்மையும் உள்ளனர். ரிக் முதலான நான்கு வேதங்கள், அமராவதி பூஜித்தது கைலாய வாசன், மீனாட்சி சோமசுந்தரர், விஸ்வநாத லிங்கங்களும் சகஸ்ரலிங்கமும் வரிசையாக காணப்படுகின்றன. நவகிரகங்கள் வரிசையாக அமைந்துள்ளன. பைரவர் சன்னதியை அடுத்து ராமர், ஜடாயு, சுப்பிரமணியர், பரிதி, அங்காரகன் ஆராதித்த லிங்கங்களை வரிசையாக தரிசிக்கலாம். தன்வந்திரி ஐயனார் சன்னதிகளை தொடர்ந்து அறுபத்தி மூவர் உற்சவர்கள் அழகாக காணப்படுகின்றனர். ஜடாயு, அங்காரக பிரதிமைகள் உள்ளன. ஒவ்வொரு மங்களவாரமும் மாலையில் அங்காரகன் ஆட்டு வாகனத்தில் பிரகாரத்தை வலம் வருகிறார். உற்சவ கணபதி, வலம்புரி விநாயகர், சோமஸ்கந்தர் ஆகிய சன்னதிகளை கடந்தால் அம்பாள் சன்னதி வந்துவிடும். ஸ்தல பதிகங்கள் சலவை கற்களில் பொறித்து பதிக்கப்பட்டுள்ளன. வடக்கே பத்ரகாளி காவல் தெய்வமாக இருக்கின்றாள். தர்மயாதீனத்திற்கு உட்பட்ட கோவிலாகும். வடுகநாத தேசிகர் ஸ்தல புராணம் இயற்றியிருக்கிறார். அருணகிரியாரின் திருப்புகழும் உண்டு. சிவஞான தேசிகர் பாடிய முத்துக்குமார சுவாமி திருவருட்பா, படிக்காசுத்தபிரான் பாடியுள்ள வேலூர் கலம்பகம், சிதம்பர முனிவர் அருளிய சேத்திர கோவை பிள்ளைத்தமிழ், காளமேக புலவரின் தனிப்பாடல்களும் இத்தலத்தின் பெருமையை பறைசாற்றுகின்றன. அப்பர், ஞானசம்பந்தர் பாதம் பதித்து பாடிய இத்தலத்தில் பதினெட்டு தீர்த்தங்கள் இருப்பதாக புராணங்கள் குறிப்பிடுகின்றன. எல்லாவற்றிலும் நீராட முடியாவிட்டாலும் சித்தாமிர்த குளத்தில் மட்டுமாவது புரோட்சணம் செய்து கொள்வது ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
சதானந்த ரிஷி இங்கே தவம் புரிந்தபோது நாகத்தால் விரட்டப்பட்ட தவளை ஒன்று அவர் மீது பாய தவம் கலைந்த முனிவர் இனி இந்த தடாகத்தில் தவளையும் பாம்பும் வாழ முடியாது என சபித்திருக்கிறார். மனிதர்கள் பயமின்றி நீராடவே அம்முனிவர் அப்படி செய்திருக்கலாம். இந்த தலத்திற்கு வழங்கும் வேறு பெயர்களையும் பார்க்கலாம். ஜடாயு ஆராதித்ததால் ஜடாயபுரி என்றும், ரிக்வேதம் பூஜித்ததால் வேதபுரி என்றும், கந்தவேள் வழிபட்டதால் ஸ்கந்தபுரி எனவும், சூரியன் ஆராதித்ததால் பரிதிபுரி என்றும், அங்காரகன் பூஜித்ததால் அங்காரபுரம் என்றும், அம்பிகை வழிபட்டதால் அம்பிகாபுரம் எனவும், இறைவன் மருந்தாக உயிர்களின் வினைகளை அழிப்பதால் வினை தீர்த்தான் கோவில் எனவும் பெயர் பெற்றதாக புராணங்கள் குறிப்பிடுகின்றன. வைத்தீஸ்வரன் கோவில் பற்றி அற்புதமான பல விஷயங்களை தெரிந்து கொண்டோம். நாளை மற்றொரு கோவிலை பற்றி பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.